பரமக்குடியில் தமிழ்நாடு அரசு சார்பில் கட்டப்பட்டுள்ள தியாகி இமானுவேல் சேகரன் மணி மண்டபம் திறப்பு. முதலமைச்சர் MK Stalin திறந்து வைத்தார். அதிமுகவில் இருந்து விலகிய 200க்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் திமுகவில் இணைந்தனர். பரமக்குடியில் முதலமைச்சர் MK Stalin முன்னிலையில் தங்களை திமுகவில் இணைத்துக் கொண்டனர். டெல்லி குடியரசு தின விழா கொண்டாட்டத்தில் பங்கேற்க தமிழ்நாட்டின் அலங்கார ஊர்தி தேர்வு. தன்னிறைவு இந்தியா மின்சார வாகன ஊர்தி மையம் என்ற தலைப்பில் தமிழ்நாடு அரசு அலங்கார ஊர்தி பங்கேற்கிறது. உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு கோலாகலம். தமிழர்களின் வீர விளையாட்டை நேரில் கண்டு களித்தார் முதலமைச்சர் MK Stalin. சிறந்த காளைகளின் உரிமையாளர்களுக்கும் மாடுபிடி வீரர்களுக்கும் பரிசுகளை வழங்கி பாராட்டு. ஜல்லிக்கட்டு போட்டிகளில் அதிக காளைகளை அடக்கும் சிறந்த மாடுபிடி வீரர்களுக்கு முன்னுரிமை அடிப்படையில் அரசு வேலை. அலங்காநல்லூரில் 2 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஜல்லிக்கட்டு காளைகளுக்கான பயிற்சி மற்றும் உயர்தர சிகிச்சை மையம் முதலமைச்சர் MK Stalin அறிவிப்பு. அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டை ஆர்வத்துடன் கண்டுகளித்த வெளிநாட்டினர். மாடுபிடி வீரர்களின் திறமை வியப்பூட்டுவதாக பிரான்ஸ், அமெரிக்கா, இஸ்ரேல் நாட்டு சுற்றுலா பயணிகள் பேட்டி. தமிழ்நாட்டில் இருந்து அடுத்த 48 மணி நேரத்தில் விலகுகிறது வடகிழக்கு பருவமழை. சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல். பொங்கல் விடுமுறை நாளை ஒட்டி மாதவரம் மணலி படகு குழாமில் குவிந்த மக்கள். கடந்த 2 நாட்களில் மட்டும் 6.5 லட்சம் ரூபாய் வசூலாகியுள்ளதாக அதிகாரிகள் தகவல். காணும் பொங்கலை ஒட்டி கிண்டி சிறுவர் பூங்காவில் அலைமோதிய கூட்டம். குடும்பம் குடும்பமாக பூங்காவிற்கு வருகை தந்து புகைப்படம் எடுத்து மகிழ்ச்சி.